இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேரா குற்றாலம். கோழி சூப்பர். ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இப்போ Malaysia வில் பேரா மாநிலத்தில் இருக்கிற telukintan அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே தெலுக்கிந்தான்லேருந்து பக்கத்தில் ஒரு மணி நேரம் ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அருவி இருக்குது. நம்ம குற்றாலம் அருவி மாதிரி நல்லா சூப்பரான ஒரு அருவி. அந்த அருவியில் போயிட்டு இப்போ நம்ம குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அங்கேயே வந்து சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம தெலுக்கிந்தானில் இருக்கோம். தெலுக்கிந்தான்லேருந்து நம்ம இப்போ கார் எடுத்துகிட்டு நண்பர்களோட போகிறோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா குரூப்போட போகிறோம். நம்ம உஸ்தாத் இவங்க வந்து, அப்புறம் வந்து நம்ம நண்பர், நீங்கள் ஃபஸ்ட்டு பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து போகிற இடம் பேர் என்னப்பா?
Lata Kinjang, Kuala Lumpur. Tapah. Lata Kinjang, மழை தண்ணி.
நாத்த கிஞ்சாங்க.
லாத்தா கிஞ்சாங்.
லாத்தா கிஞ்சாங்.
நாத்தா கிஞ்சாங். நாத்தா கிஞ்சாங். அதாவது நம்ம பேரா குற்றாலத்தை வந்து நம்ம போய் சுற்றி பார்க்க போகிறோம். போயிட்டு அருவியில் குளிக்க போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இந்த ஒரு நான் அரை மணி நேரம் பிடிக்கும்.
அரை மணி நேரம்.
40 நிமிஷம்.
நம்ம குலாம் ரசூல் ரெஸ்டாரண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் Travel. இப்போ நம்ம ஹைவே பிடிச்சி போயிட்டு இருக்கோம். ஓகே நண்பர்களே, வாங்க போகலாம். Malaysia வில் இந்த மாதிரி நிறைய அருவிகள் இருக்குது. அதில் நம்ம பார்க்குறது பேரா மாநிலத்தில் இருக்கிற அருவி.
ரொம்ப ஃபேமஸான அருவி இது.
ஆமாம், ரொம்ப ஃபேமஸான அருவி. போய் கிட்டக்க பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க போகலாம்.
Malaysia விலே பிரம்மாண்டமான ஒரு அருவி இது.
Malaysia விலே பிரம்மாண்டமான ஒரு அருவி பார்க்க போகிறோம். இவர் பார்த்தீங்களா, இவர் தான் வந்து எங்கள் உஸ்தாத். ஆமாம், நீங்கள் உஸ்தாத்னா நீங்கள் வந்து தாடி வச்சு தொப்பி வச்சு ஜிப்பா போட்டு இருப்பார்னு நினைக்கிறீங்க.
சாதாரண இடம் போட்டுறாதீங்க.
அந்த மாதிரி உஸ்தாத் இல்லை, இவர் telukintan உஸ்தாத். அதாவது நீங்கள் வந்து நம்ம Malaysia வில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்கள், பின்னாடி எவ்வளோ அழகாக வந்து ஒரு பெரிய வயல்வெளி அப்படின்னு. என்ன Malaysia அப்படின்னால ரெட்டை கோபுரம், அந்த கோலாலம்பூர், இதுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் Malaysia வில் இப்படிப்பட்ட இடங்களும் இருக்குது. பார்த்துங்க, ஃபுல்லாக வயல்வெளி தான். எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது பாருங்கள். அடடா, அப்படியே கண்ணு கெட்டுக்கு தூரம் வரைக்கும் ஃபுல்லாக வயல்வெளி. அந்த சைடு ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு, அந்த அது என்னது ஃபார்ம் ஆயில் தோட்டம், இந்த மாதிரி இருக்குது.
ஆமா, இல்லை.
அழகாக ஓடையில் எப்படி தண்ணி போகுது பாருங்கள். நல்லா அழகாக வந்து செதுக்கி விட்டு, எல்லாம் நெல் தான், ஃபுல்லாக நெல் தான்.
பாடி.
சூப்பராக இருக்குது. ஏன்ப்பா அப்படியே ஊர் மாதிரியே இருக்கே. அருமையாக இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி வந்து இன்னும் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கிராமங்களில் போயிட்டு இன்னும் நம்ம அடுத்தடுத்து நிறையா வீடியோக்களை எடுக்கலாம். வாங்க இப்போ அருவிக்கு போவோம், டைம் ஆயிடுச்சு. ஸோ இது பார்க்குறீங்களா, இதுக்கு பேர் தான் சிராய். தொம்மியம்ல சூப்பில் இந்த சாப்பாடெலாம் போடுவாங்க, நல்லா மணக்கும். மூலிகை செடி இது. ஓ, இந்த அடியில், ஆமாம் ஆமாம், அந்த கீழே கட்டையாக இருக்குல்ல, அதுதான் போடுவாங்க. ஸோ இதான் வந்து சிராய். பார்த்துங்க, எல்லாம் Malaysia வே ஒரு மூலிகை நாடு. ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கிராமத்தில் உண்மையிலேயே வந்து ஊரில் உள்ள கிராமங்களில் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. ரோடு எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க இப்படி தான் இருக்குது. எங்கள் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் உள்ள போனோம்னா மழை காலத்தில் இப்படி தான் பசுமையாக இருக்கும். ஓகே, வாங்க அடுத்த பயணத்தை தொடங்கலாம்.
போகலாமா பாங்? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒரு காட்டுக்குள்ளே வண்டி போயிட்டுருக்கு. ஆஹா, நல்ல அருமையாக பசுமையான ஒரு மலை.
அந்த
இந்த பாருங்கள், ஆப்போசிட்டில் பாருங்கள், அருவி தெரியுதா உங்களுக்கு? சின்னதாக லாத்தா கிஞ்சாங்.
6 PM.
ஓ, 9 மணிலேருந்து 6 மணி வரை ஓப்பன். நாம் வந்து இப்போ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ டிக்கெட்டு?
6 வெள்ளி.
ஒரு ஆளுக்கு வந்து 6 வெள்ளி. கார் பார்க்கிங்க்கு 5 வெள்ளி.
5 வெள்ளி.
கார் பார்க்கிங்க்கு 5 வெள்ளி, ஒரு ஆளுக்கு 6 வெள்ளி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பாங்க இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம்,
நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாம் 4 பேர் சேர்ந்து நாங்கள் போகிறோம். ஓகே, ஆ குளிக்கிறோம், திங்கிறோம்,
குளிக்கிறோம், என்ன
குளிக்கிறோம், சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
சாப்பிட்றோம். ஆமாம்,
இந்தோ
சாப்பாடுலாம் கொண்டு வந்து ரெடியா.
ரெடியாக இருக்குது.
ஓகே,
ஓகே, வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து டிக்கெட்டை வாங்கிட்டு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம். கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய் நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் லைட்டாக மலை மேலே ஏறணும். ஓகே பாருங்கள், இதான் வந்து உள்ளே என்ட்ரி லாத்தா கிஞ்சாங். இது வழியாக வந்து நம்ம அப்படியே உள்ளே போவோம். ஸோ எல்லாம் ட்ரௌசர், குளிக்கிறதுக்கு ட்ரௌசர்லாம் கொண்டு வந்திருக்கோம். போயிட்டு அங்கே போய் மேலே மாற்றிக்கலாம் நம்ம. ஸோ இது மலை மேலே கொஞ்சம் ஏறணும். நான் ஃபஸ்ட் டைமாக வரேன். மேலே நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் Malaysia வில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அருவி அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. கிட்ட போய் பார்த்தா தெரியும். ஸோ இதான் வந்து இதனுடைய மேப் பார்த்துங்க. ஓகே, நம்ம இந்த வழியாக வந்தோம். இந்த சைடு வந்து அப்படியே போனோம் அப்படின்னா அங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் ட்ரெஸ் கூட மாற்றிக்கலாம். இப்போ இங்கே முன்னாடியே வந்து ஒரு அருவி இருக்குது. இங்கே வந்து லேடிஸ்லாம் குளிக்கிறாங்க. நம்ம என்ன செய்கிறோம்னா இது வழியாக உள்ளக போகிறோம். அதாவது மேலே இருந்து வர்ற அருவி இங்கே கீழே வருது பாருங்க. பாருங்க, இங்கேயே தண்ணி வருது. அங்கே நின்று சின்ன பசங்க ஃபேமிலி அந்த மாதிரி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே வந்து நடந்து போகிறோம். அப்பா எப்படி 1 கிலோமீட்டர் இருக்குமா? ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். ஓகே ஓகே, இங்கேருந்து மேலே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். மேலே நடந்து போகணும். வாங்க போகலாம். உங்களால் நடந்து மேலே போக முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே பக்கத்துலேயே அருவி இருக்குது, இங்கே வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். ஓகே மக்களே, வாங்க போவோம். நல்லா அடர்ந்த காட்டுக்குள்ளே மேலே படிக்கட்டுலாம் போட்டிருக்காங்க. அப்படியே நடந்து போவாங்க. ஓகே, இங்கே போகிற வழியில் வந்து ஒரு வீடு பார்த்தேன். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா காடு தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைவாசிகள் மக்கள் நிறையா இருக்காங்க. அதாவது ஓராங் அஸ்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அவங்க தேவைகளுக்காக கட்டப்பட்ட வீடுகள் இது. ஆனால் இப்போ வந்து பயன்பாட்டில் இல்லை. இது போகிற வழியில் இருந்துச்சு, உங்களுக்கு காமிச்சேன். வாங்க நம்ம அப்படியே நடந்து போவோம்.
யாராச்சும் வந்து குளிச்சுன்னா கீழே குளிச்சுட்டு போயிடுவாங்க அந்த இடத்துல. நீங்க நல்லா குளிக்கணும்னா மேலே வந்து குளிங்க, செம்மையாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. நீ நல்லா குளிக்கணும்னா மேலே ஏறி குளிச்சாதான். ஆனால் கொஞ்சம் ஏறணும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு இளைக்குது. இழைச்சி ஏறினீங்கன்னா நல்லா அழகாக குளிச்சுட்டு போகலாம், நிம்மதியாக குளிக்கலாம், செம்மையாக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். வர்ற வழியிலேயே இந்த காட்சியை வந்து பார்க்க முடியுது. ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நின்று பார்க்கலாம். குளிக்கிறதுக்கு வந்து இங்கே எதுவும் இடம் இல்லை. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி வந்து ஒரு இரும்புலேயே இந்த மாதிரி நின்று பார்க்கறதுக்கு ஒரு இடம் கட்டி விட்டுருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம் இங்கே நின்று. பாருங்க, சூப்பராக இருக்கா? ஆஹா, அருமையாக இருக்குது. அந்த நம்ம மேலே போக போகிறோம். அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க, அங்கே வந்து நம்ம போக போகிறோம். பொதுவாக வந்து நம்ம குற்றால அருவிகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். என்ன நம்ம குற்றால அருவிகள் அப்படி போனோடனே குளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மேலே ஏறி குளிக்கும் போது தண்ணி வந்து நல்ல நல்ல தண்ணியில் நம்ம வந்து குளிக்கலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம மேலே போயிட்டு இருக்கோம். இப்போ இந்த பக்கமும் மேலே ஏறி போகலாம், ஆனால் நம்ம அங்கிட்டு போகல. இங்கே இடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் இருக்குது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அதனால் நம்ம குளிக்க போகிறோம். ஆளே இல்லை, அதனால் இந்த இடத்துல குளிச்சிடலாம். ஆனால் இந்த இடத்துக்கு பெண்கள்லாம் வர முடியாது, ரொம்ப கஷ்டம். சின்ன வயசு உள்ளவங்க வரலாம். ஏன் அப்பா ரொம்ப வயசானவங்களாம் வர முடியாது.
கண்டிப்பாக சிரமம். ஸோ ஆனால் வந்தாலும் இங்கே பார்த்துட்டு போயிடுவாங்க, யாரும் குளிக்க மாட்டாங்க இங்கே. ஏன்னா இந்த இடம் ரொம்ப டேஞ்சராக இருக்கனால யாரும் அதிகமாக குளிக்க மாட்டாங்க. நம்ம மாதிரி யங் மேன் தான் வந்து எதுக்கும் எதுக்கும் துணிஞ்சாலும்
நம்மளை மாதிரி வந்து வயசு பிள்ளைங்க தான் வந்து குளிக்கலாம்.
வயசு பிள்ளைங்க தான் வந்து குளிக்கணும்.
ஓகே, சூப்பர். அடடா, நல்லா இருக்கே. அப்போ இன்னும் மேலே போயும் குளிக்கலாம்.
இதுக்கு மேல ஏறுறது வந்து ஹைக்கிங் மூலியமா தான் ஏற முடியும்.
எப்படி?
ஹைக்கிங் மூலியமா தான் ஏற முடியும். இதுக்கு மேல ஏறுறதா இருந்துச்சுன்னா இந்த பாதை போகுது இல்லையா, காட்டு வழியா தான் ஏற முடியும். இதுக்கு மேல ஏறுறதுக்கு வந்து ஆபத்தான பாதை, பாறைகள். ஆமா
ஸோ இது சேஃப்டி.
ஆமா, இது மெயின்.
இதுவும் சேஃப்டி ஓரளவுக்கு.
ஓ வாவ், பாருங்க சூப்பராக இருக்கு. அருமை அருமை மக்களே, நல்ல பெரிய அருவியா இருக்கு, பெரிய குற்றாலம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேரா குற்றாலம். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, நம்ம போய் குளிக்க போகிறோம், வாங்க போகலாம். நண்பர்களே ரொம்ப வலிக்குது, பார்த்து வரணும்.
ஆழம் இருக்கு ஆனா
அப்படியே அங்க போங்க.
இறங்கலாம் ஜி, தைரியமா இறங்கலாம்.
அதுக்கு பின்னாடி ஒரு குகை இருக்கு,
பாத்து
உள்ளுக்கு காணா போயிடலாம் போங்க.
போலாம். காணோம், ஆளை காணோம்.
அங்க உள்ளுக்கு ஃப்ரீயா இருப்பாப்ல.
இத காட்டுல நல்லா காணாம போச்சு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. மூணு பேர் காணாம போயிருங்க. ஓகே, அப்படி உள்ள போயிருங்க. ஓகே ஓகே.
ஓகே நண்பர்களே, நம்ம வந்து சூப்பராக குளிச்சு முடிச்சாச்சு. ஓகே, இந்த அருவியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, செம்ம ஸ்பீடுங்க, சரியான ஸ்பீடு அருவி. நீங்கள் நடந்து போகிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாறைகள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது, வலிக்கு விட்டுரும். சின்ன பசங்க, லேடிஸ், ஸோ நீங்கள்லாம் இங்கே வராதிங்க. ஒரு வயசு உள்ளவங்க, நல்லா நடக்க முடியிறவங்க மட்டும் வாங்க. நம்மளாலே முடியல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம குளிக்கும் போது நம்மளை இழுத்துட்டு போகுது தண்ணி, அந்தளவுக்கு ஸ்பீடு. இன்றைக்கி தண்ணி வேறு ரொம்ப அதிகமாக வந்துச்சு, அதனால் நம்ம குளிக்க முடியல. ரொம்ப சரியான ஸ்பீடு, நல்லா ஃபுல்லாக மசாஜ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இந்த சைடு ஒரு பாலம் ஒன்று இருக்குது, அப்படியே இந்த பாலத்தையும் பார்த்துருவோம். இது ஒரு தொங்கு பாலம் மாதிரி இருக்குது, போட்டிருக்காங்க. இங்கே நின்று நம்ம பார்க்கும்போது அந்த அருவியை வந்து நம்ம நல்லா பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது மக்களே. நல்லா குளிச்சுட்டு குற்றாலத்தில் குளித்த மாதிரி இருக்குது. குற்றாலத்துண்டோட பார்க்குறீங்களா? இதுதான் வந்து பேரா குற்றாலம் அருவி. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே குளிக்கும் போது கீழே இருந்து நாங்கள் படுத்துக்கிட்டு இப்படி பார்த்துக்கும் போது அந்த தண்ணிலாம் வரும்போது டைட்டானிக் படத்தில் கப்பலை உடச்சிட்டு தண்ணி வர்ற மாதிரி இருக்குது ஸ்பீடு. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இப்போ ட்ரெக்கிங்லாம் போகிறாங்கன்னா இப்படியே போயிட்டு அந்த சைடு போய் அப்படியே மேலே ஏறி போகலாம். இது பாருங்கள், தண்ணி வந்து கீழே இறங்கி போகிறது. இது தண்ணி எப்படி இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல மட்டும் ரொம்ப ஸ்பீடாக வருது தண்ணி. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக குகை மாதிரி இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே போய் நிற்கும் போது நம்ம மேலே தண்ணி படலை. ஆனால் வெளியில் வந்தால் செம்ம ஸ்பீடு தண்ணி, கண்ணை திறந்து பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நல்லா திடகாத்திரமாக உள்ளவங்க மட்டும் வாங்க. வலிக்கு விட்டுரும், ரொம்ப வழுக்குது. சொல்லப்போனால் ரொம்ப பாசமாக இருக்குது, ரொம்ப வழுக்குது. ஆனால் நல்லா சூப்பராக குளிச்சாச்சு. மூஞ்சி பார்த்தாலே பளபளன்னு இருக்குமே, அந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஸ்பீடாக வந்துச்சு. ஓகே மக்களே, வாங்க இப்போ அப்படியே கீழே போவோம். கீழே போயிட்டு இப்போ நம்ம போய் சாப்பிட போகிறோம். அவன் என்ன தலப்பா கட்டு கண்ணாடி பயங்கரமாக இருக்கேவா?
புது கெட்டப்பு, வாட்டர்ஃபாலுக்கு வந்திருக்கோம்ல, அந்த கெட்டப்புக்கு மாறணும்ல.
புது கெட்டப்பு Okay right. Okay, so இப்போ இந்த இடத்துல உட்காந்து நம்ம சாப்பிட போகிறோம். கையை கழுவுறதுக்கு சூப்பராக தண்ணி வருது, கையை கழுவிக்கலாம். ஓகே நண்பர்களே, நல்லா சூப்பராக வந்து இடத்துல வந்து உக்காந்தாச்சு. நல்லா குளிச்சு முடிச்சுட்டு
எல்லாம் வந்து ஒரு பெரிய பாறையா தேடி அழகா உட்காந்து சாப்பாடை சாப்பிட போறோம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குலாம் ரசூல் ரெஸ்டாரண்ட்லேருந்து சாப்பாடு பொங்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். சாப்பிட்லாமா? எல்லாம் கோழி சாப்பாடு. ஆஹா, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு.
மீன் இடிய
புட்டு மாயம், மாயமான புட்டு.
மாயம். யார் வீடியோ வாங்க.
ஆ அப்பாங்க, இது என்ன பாங்க? ஐயாம் ரம்பாவா?
ஆயம் கோரிங் ரம்பா ஸ்பெஷல் குலாம் ரசூல்.
ஆ, ஐயாம் குறைங்க ரம்பா. எனக்கு ஒரு சோறை மட்டும் எடுங்க, பொங்குசு.
இந்தாங்க சாப்பாடு வந்து விட்டது. நாசி புத்தே.
நாசி புத்தே,
இந்தாங்க கோழி கறி.
மூணு பெரிய போட்டு
கோழிக்கறி குழம்பு,
ஆமாம்,
இது பாவக்காய் பொரியல்.
பாவக்காய் பொரியல்.
சார், மூணு பொங்கல் சொல்லுங்க. நான் சிக்ஸ்
ஆ ஓகே,
பிரியாணி ரெண்டு, நான் சிக்ஸ் ரெண்டா. நீங்கள் சோறு சாப்பிட்டீங்களா?
எங்கே இருக்கு பிரியாணி?
பிரியாணி இல்லை சார், பிரியாணி எடுக்கல.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடுங்க, தந்தாங்க. நம்ம சாப்பிடுவோம் மக்களே. நல்லா குளிச்சுட்டு நல்லா பசி, அசத்துக்கெல்லாம் நல்லா பசி வந்துருச்சு.
கடுமையான
ஆ, குலாம் ரசூல் சாப்பிடுவோமா?
இதுக்கு மேலே வந்து அசத்து கூப்பிடு.
Malaysia வில் சூப்பரான இடத்துல உட்காந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பிஸ்மில்லா. கோழிக்கறி, கல்யாண கறி குழம்பு. இதான் ஐயாம் ரம்பா. ஆஹா,
அருமையா இருக்கா?
கோழி சூப்பர்.
அப்பளம்.
ஓகே, நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம இப்போ கீழே போயிட்டு இருக்கோம். டைம் வந்து ஆயிடுச்சு. மணி என்னத்த ஒரு 5:30 இருக்குமா?
6:40.
6:40. மணி வந்து 6:45 ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டாயிரும். 7 மணி வரைக்கும் இங்கே டைமு. 7:30க்கு வந்து பொதுவாக இருட்டாகும். ஆனால் இருந்தாலும் காட்டுக்குள்ளே சீக்கிரம் இருட்டாயிரும். அதனால் நம்ம இப்போ உடனே கிளம்பியாச்சு. நல்லா அழகான ஒரு குளியல். ஆனால் மேலே வந்து குளிக்காதீங்க, கீழே இருக்கும், அங்கே வந்து குளிங்க. அதான் வந்து சேஃப்டி. மேலே குளிக்கிறது சேஃப்டி இல்லை. அதே போல் உட்காந்து சாப்பிட்டோமே, அந்த இடம் வேறு லைட்டாக சருகுன மாதிரி இருக்கா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இடுப்புலாம் வலிக்குது. ஓகே, ஒரு புது அனுபவம். ஓகே, இங்கே கீழே இறங்கி வந்தீங்கன்னா இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்ற இடம் இருக்குது. நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இங்கே வந்து உட்காந்து சாப்பிடுங்க. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக சூப்பராக குளிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா எல்லா மக்கள்லாம் இப்போ டயர்டாக இருக்காங்க. அப்புறம் அடுத்து போய் இன்றைக்கி நைட்டு தூங்கினா நல்லா தூக்கம் வரும்.
அடிச்சு
ஆமாம்
உடம்புல டயர்டு,
போட்ட மாதிரி இருக்குது.
அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
கால்லாம் கடுக்குது.
ஆமாம், ஒரு 10 பேர் அடித்து தர்ம அடி அடித்த மாதிரி இருக்குது.
ஆமாம்
அப்படியே படுத்து அப்பதான் செம்மையா இருக்கும்.
ஆமாம், நல்ல ஒரு இயற்கையான ஒரு மசாஜ். குளிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வீடியோ நமக்கு வந்து அப்படியே காட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாம் குளிச்சுட்டு நம்ம பேரா குற்றாலம் வந்து நல்லா அழகாக குளிச்சாச்சு.
ஆமாம், பேரா குற்றாலம்.
ஓகே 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 உஸ்தாத்.
உஸ்தாதுனா எல்லாம் சிரிக்கிறாங்க.
உஸ்தாத் வந்து குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு
2 in 1 Ustad.
ஒரு பவர் வந்துருச்சு.
பவர் வந்துருச்சு.
ஆமாம்.
சரி ரைட். கண்ணாடி கலர் கலர் கண்ணாடியாக இருக்கு.
ஆமா, கலர் கலரா இருக்கணும்.
சரி ஓகே நண்பர்களே, இதே போல் அடுத்த நல்ல சிறப்பான வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.
Bye, see you.
எல்லாம் மயக்கமாக இருக்கு.